என்னடா கட்சி இப்படி நாறுது?
மாப்பிள்ள என்னதான் இருந்தாலும் அவங்க போராட்டம் பண்ணிருக்க கூடாது மாப்பிள்ள. பதவிக்காக போராட்டம் பண்ணலாமா? தப்பு தானே அது.
டேய், பதவிக்காகலாம் போராட்டம் இல்லடா, இது பெரிய வரலாறு இருக்குடா இதுக்கு பின்னாடி.
ஆ?
அஜிதா மேட்டர்லாம்.
என்ன அந்த அக்கா நேத்துதான் ஒரு பாட்டு போட்டுச்சு ஒரு கல்யாணத்துல, மாலைகள் விழ வேண்டாம், மகுடங்கள் வேணாம், பதவி வேணாம். அப்புறம் என்னத்துக்கு பதவி கேக்குது அந்த அக்கா சொல்லு?
ஆமா
நம்ம இப்ப விஜய் கூட தான் பாட்டு ஒண்ணு போடுறாரு, அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிறாரு.
மாப்பிள்ள,
அப்படி செருப்படுத்த அடிக்கிற மாதிரி கேள்வி கேட்க முடியாதுல்லடா.
என்ன மாப்பிள்ள தலைவரும் இவங்களும் ஒன்னா மாப்பிள்ள?
ஆமா, வாலிபால் விளையாடலாமான்லாம் கேக்குறாரு வாழைப்பழ தோப்புல.
நீ என்ன ஏ அதுக்காக நேரில் வாடி சும்மா நீ இங்க பாரு மாப்பிள்ள,
ஆ
ம்.
பாரு
அது நான் கேட்கல மாப்பிள்ள. நான் என்ன கேட்கறேன்னா, தலைவரும் இவங்களும் ஒன்னா, நம்ம கட்சியில நான் அப்படியா இருக்கு
ஏண்டா, அந்த ஒன்றிய செயலாளர் வீடியோ ஒரு ஆள் போட்டு மாவட்ட இப்ப வேட்டி கட்ட ஆடினாரு இப்படி இப்படின்னு, அதுக்கு என்ன ஒன்றிய செயலாளர் கொடுக்க கூடாதுங்கிறீங்களா?
ம்.
மாப்பிள்ள? அது வேறடா. இங்க எதுவும்
டேய், நம்ம தலைவர் 4 கேமரா முன்னாடி ஆடுறாரு, இவர் ஒரு கேமரா முன்னாடி ஆடுறாரு. 4 கேமரா முன்னாடி ஆடுறவருக்கு கட்சியோட தலைவர் பதவியை கொடுக்கும் போது ஒரு ஒன்றிய பதவி ஒரு கேமரா முன்னாடி ஆடுறவர் கொடுக்க கூடாதாடா?
ஆனா அவர் எலைட் இல்ல, எலைட்.
அதுக்காக
இவரே புவர்ல, அதனால நமக்கு அசிங்கமா கேவலமா இருக்கும்.
ஆமா தரலங்கிறதா கார் முன்னாடி வந்து விழுவியா
ம்.
அப்ப கார் நிறுத்தாம போவியா?
சொல்லு மாப்பிள்ள. அது தலைவர் போறது போறதுடா.
இல்ல நான் என்ன கேக்குறேன், அந்த அக்கா கார் முன்னாடி விழுந்து ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயி போச்சுன்னா திரும்பவும் தலைவர் ஒரு மாசம் அழுதுட்டு சாப்பிடாம இருந்தாருன்னா யாரு போய் அவரை தேத்துறது?
ஆ
ஆமா, தண்ணி கிண்ணி கொடுக்க முடியாதுன்னா என்ன பண்றது?
இது இது ஈஸி மாப்பிள்ள. அதுதான் 40 பேர் காலில் விழுவது கஷ்டம்.
இது ஒண்ணு.
இது ஒரு ஆள் தானே, பட்டன் கூப்பிடுவோம்.
ஏய், ஆந்திரால முன்னாள் சிஎம் இருந்தார்ல, இது மாதிரிதான் கார் முன்னாடி ஒருத்தன் போனான்னு டயர் ஏத்தி கொண்டுட்டாங்க.
ஆமா ஆ
அவர் மேல கேஸை போட்டு உட்கார வச்சுட்டாங்க. அதே மாதிரி நம்ம தளபதியை உட்கார வச்சிருவாங்க. நீ வேற.
இல்ல அப்படியா?
இந்த பாரு, அப்படிலாம் பண்ண முடியாது. பாரு, இது ஒரு பெரிய லேபிடா. பில்லா ஜெகன் பில்லா ஜெகன் ஒரு ஆளு தூத்துக்குடியில வளம் வந்துட்டு இருந்தாரு.
ஆ.
சரி.
அவர் யாரு அப்படின்னா விஜயோட தீவிரமான ரசிகர்,
ம்.
ஆ
புரியுதா? அந்த காலத்துல இருந்தே ஓடாத படத்தையே ஓட வைப்பாங்க, அப்படியெல்லாம் பெரிய ஆளுன்னு வச்சுக்கோ. ஏன் அப்படியான ஆளு யாருன்னா எஸ்எஸ்சியோட வெரி க்ளோஸ்ல இருந்தவர்.
ஆ டேடியோட.
ஆ.
ஆமா, டேடிக்கூட க்ளோஸ்.
ஆ
ஆ.
அப்ப டேடி பண்ண தரித்திரம் முடிச்ச வேலை என்னன்னா, அந்த புசியை உள்ள கொண்டு வந்தது.
அதுதான் மாப்பிள்ள, அதுதான் கட்சிக்கே அதுதான்.
ஆமா, அந்த புசி என்ன பண்ணுச்சுன்னா, ரோட்ல படுத்துக்கிட்டு தம்பி இதை ஒரு போட்டோ எடுத்து குரூப்ல போட்டு விஜய் பாப்பாருன்னு போடுறது.
ம்.
உடனே விஜய் பார்த்துட்டு, பா கட்சிக்காக எப்படி உழைக்கிறாருன்னு இப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சது.
ம்.
அப்பயிலேருந்து செட் பண்றத ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா, அப்ப இந்த புசி வந்து தூத்துக்குடிக்கு வரும்போது நம்ம பில்லா ஜெகன் என்ன செய்வாருன்னா, ஏய் நீ என்ன நிர்வாகியா, ரசிகர் மன்ற நிர்வாகியா, ஓடிருன்னு மிரட்டு வரான் புஜிய.
ஆ
புஜியவே மிரட்டு வரான். அப்ப புஜி மனசுல எல்லாத்தையும் வச்சுக்கிட்டாரு அப்படின்னு வெறி ஏத்திக்கிட்டாரு மூஞ்சில.
ஆ ஆ
அப்ப என்ன பண்றேன்னு தெரியல. அப்ப என்ன ஆச்சுன்னா, முதல்ல எஸ்எஸ்சியை காலி பண்றாரு புஜி.
ஆ
எஸ்எஸ்சியை காலி பண்ணி நம்ம தலைவர் விஜய் என்ன பண்ணிட்டாருன்னா, இனிமே என் மூஞ்சியை வச்சு யாரும் கொடி கட்சியெல்லாம் வைக்க கூடாது, எலெக்ஷன் நிக்க கூடாது, எடுத்தா கோர்ட்ல வரைக்கும் நான் கேஸ் போடுவேன்னு ஒரு அறிக்கை வெளியிட்டார்.
ஆ ஆமா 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 விட்டார் மாப்பிள்ள.
மாப்பிள்ள இருக்கா, ஞாபகம் இருக்கா?
ஆ ஆமா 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 ஆமா
அதை மீறி இவரும் ஒண்ணு ஏதோ ஒண்ணா பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா தனியா ஏதோ ஆரம்பிக்கணும்.
அப்பதான் பில்லா ஜெகன் யோசிச்சாரு முத தடவை, என்னடா இந்த ஆச்சரியக்குறி சொந்த அப்பாவே வீட்டை விட்டு விரட்டுது, அறிக்கை விடுது, கேஸ் கொடுக்காங்குது, நாளைக்கு நமக்கும் இதே நிலைமை வந்துட்டா அப்படின்னு
ஆ ஆ
ம்.
சூதாரிச்சுக்கிட்டு அங்க இருந்து கிளம்பிருச்சு. கிளம்பி திமுக போயிருச்சு.
கிளம்பி எந்த கட்சிக்கு போயிருக்காரு பாருங்க அவரு.
அதனால
இரு இரு, இப்ப வரைக்கும் நல்லாதான் இருக்காரு. இங்க இருந்து கூட அங்க நல்லாதான் இருக்காரு. அப்ப அஜிதா வந்து என்ன பண்ணிச்சுன்னா, நீ இங்க இருமா, உனக்கு விஜய் பிடிக்குன்னா இருமான்ட்டாங்க.
ஆ.
இப்ப புஜிக்கு ஒரு பொண்ணை பழி வாங்குறது ஈஸில.
ஆமா.
இப்ப பில்லா ஜெகன் இங்கே இருந்திருந்தாருன்னா இவர் ஓட விட்டுருப்பாரு. ஒரு பொண்ணை பழி வாங்குறது ஈஸில.
ஆமா. ஆ.
அதனால இந்த பொண்ணை போட்டு கூட்டம் நடந்தா சொல்றது இல்ல, பேனர் வச்சா சொல்றது இல்ல, ஏதாவது ஒண்ணா கூப்பிடுறது இல்ல, மாநில நிர்வாகிகள் இதை ஏதாவது எதுக்குமே கூப்பிடுறது இல்ல. புஜி ஓரம் கட்டிக்கிட்டே இருந்தாரு.
ஆ.
ம்.
சரி, மாவட்டத்துல ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் நடத்துறோம்னா கூட அனுமதி கொடுக்கறது இல்ல.
ஆ.
இப்படி எல்லாம் பண்ணியிருந்தாரு புஜிக்கு.
ஆ.
அப்போ ஒரு தடவை இந்த சிஜினா சஜினா ஒரு துபாக்கு ஒரு புரோக்கரை அனுப்பி, உனக்கு மாவட்ட செயலாளர் பதவி வேணா 50 லட்சம் கொடு அக்காட்ட, அஜிதா அக்காட்ட.
ஆ. யார் அக்காட்ட? ஆ.
எம்எல்ஏ சீட்டு வேணா 2 கோடி கொடு, 2 கோடி எம்எல்ஏ சீட்டுக்கு வாங்கி வாங்க.
2 கோடி.
அப்ப அஜிதாக்கா என்ன சொல்லிருச்சு, ஏண்டா எங்க அண்ணன் பில்லா ஜெகன் இருக்கும்போது நீ கை கட்டி நின்ன பையன் என் முன்னாடி வந்து பேசுறியான்னு அடிச்சு விரட்டிருச்சு.
ஆ. ஆமா, கரெக்டு தானே கேக்குறது.
அப்ப இவன் போய் பத்த வச்சுட்டான் புஜிக்கிட்ட.
ஆ.
ம்.
அப்புறம் புஜி நல்லா வெறியாகி இதே மாதிரி தொடர்ந்து வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தாரு.
ஆ.
நான் யாருன்னு பயத்தை காட்டுறது இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாரு. அப்புறம் ஒரு தடவை போய் மொதல் தடவை மாநாடு நடக்கும்போது எனக்கு ஒரு 29 லட்சம் கொடு அப்படின்னு கேட்டிருக்காரு அஜிதா காட்ட.
எதுக்கு?
மாநாடு செலவுக்கான், செலவுக்கு.
மாநாடு செலவுக்கு. எது எது இல்லையா இங்க?
ஆமா. அப்ப என்ன செய்வாரு புஜிக்கு, இவன் அஜிதாக்கா வந்து மாசம் மாசம் எனக்கு ரீல்ஸ் எடுக்க ப்ரொமோஷன், கட்சி ப்ரொமோஷனுக்கே எனக்கு 10 லட்சம் ஆகுது, எப்படி நான் இதை கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க.
ஆ.
அப்ப மறுபடியும் மூஞ்சில வெறியேத்திட்டாரு அப்படின்னு.
ஆ.
அப்ப ஏத்திக்கிட்டு பழி வாங்குறதுக்கு தான் இன்னைக்கு சாமுவேலுங்கிறவருக்கு மாவட்ட செயலாளர் பதவி அக்காவும் ஓரம் கட்டாங்க.
அப்படியா?
அதனாலதான் விடியதுக்குள்ளேயே பவுன்சர்களை நியமிச்சாங்க, பெண் பவுன்சர்கள்.
ஓ, உள்ள வந்துடக்கூடாதுன்னு.
ஆமா, எவனாவது இப்படி ஒரு அயோக்கியத்தனமான கேவலமான ஒரு மோசமான வேலையை செய்வானா, பொது சொந்த கட்சி பெண்களை உள்ள வரக்கூடாது, அடிச்சு விரட்டணும்னு நிறுத்தணுங்கிறதுக்காக பெண் பவுன்சர்களை நிறுத்துறாங்க.
ம். ம்.
இல்ல, பெண்களுக்கு முன்னுரிமை இல்ல.
பெண்கள் பாதுகாப்பு கொடுக்க போறாங்க.
ஆ?
அப்ப நாளை பின்ன நம்ம போராட்டம் பண்ணாலும் அப்படித்தானே பண்ணுவாங்க?
ஆமா, நம்மளாம் போராட வேணாம், நம்ம என்ன
பண்ணுவாங்களா?
ம்.
நடந்தாலும் விஜய் முட்டு அப்படியே
ஆ.
ஆமா.
போயிரும். அதான் நமக்கு என்ன.
தலைவர் எடுத்து போராடுவே நீ. விட்டுருவானா நானு?
ஆமா,
போராட்டம்னா பண்ணணும். அவரே பாவம் டெய்லி சாப்பிடுறாரா தூங்குறாரான்னு
அவ்வளவுதான். யாரு என்னன்னு பார்க்க மாட்டாங்க. அப்புறம் இந்த விஷயம் தலைவருக்கு தெரியுமா?
தலைவர் எதுவுமே தெரியாது.
ஆ?
புஜிக்கு தான் நல்லா கலெக்ஷனை வாங்கி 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 சாப்பிடுறாரு.
ஆ.
ஒரு கூடையில டெய்லி டிரைவர் சாப்பாடு கொடுப்பாப்புல.
ஆ.
அந்த கூடையை அப்படி பிரிச்சா 15 வகையான பொரியல் குட்டி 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 குட்டியா இருக்கும்.
ஆ.
எல்லாத்துலயும் எல்லாம் சாப்பிடுவாப்புல.
அது தலைவர் கிடையாது, இவருக்கு தான்.
இவருக்கு தான் டெய்லி சாப்பாடு வகையா அடிச்சு நொறுத்துக்கிட்டு கலெக்ஷனை போட்டுக்கிட்டு ஒரு ராஜ வளம் வந்துட்டு இருக்காப்புல.
இல்ல, எனக்கு என்ன சந்தேகம்னா, அந்த சோசியல் மீடியாவை சும்மா இப்படி ஸ்க்ரோல் பண்ணாலே இந்த நியூஸ் வந்துரும். இது கூடவா தலைவருக்கு தெரியாம இருக்கு?
சோசியல் மீடியாவே யூஸ் பண்ண தெரியாது.
ஆமா, அவர் டியூட் போடுறது.
ஆச்சரியக்குறியிலே மிகப்பெரிய முக்கியமான முட்டாள்தனமான ஒரு ஆச்சரியக்குறியா நம்ம தலைவர் இருக்காரு.
செய்தி.
அவரு நெட்டு ரீசார்ஜ் கிடையாது.
ஏ, உனக்கு புரியுதா?
அவர் போனுக்கு நெட் ரீசார்ஜ் கூட பண்ணி தர மாட்டாங்களா தெரியுமா? ஜான் சொல்லியிருக்கிறாரு. நெட்டு ரீசார்ஜ் இருந்தா தானே ஆன்லைன்ல போய் பார்ப்பாரு.
அந்த
நெட்டே இருக்காது, நீ எப்படி ஆன்லைன் போவ?
அவர் வந்து ஒரு ஒரு பொம்மை, ஒரு பொம்மை இப்படி திருகி விட்டா மேடையில பேசும், அவ்வளவுதான்.
அப்படி கிடையாது மாப்பிள்ள. நான் கேள்விப்பட்டேன்டா, அந்த 10th 12th எக்ஸாம்லாம் வந்தா வீட்டுல கேபிள் கனெக்ஷன் கட் பண்ணி விட்டுருவாங்கல்ல, அந்த மாதிரி தலைவர் ரூம்ல எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டாங்களாம்.
ம். அப்ப என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒண்ணு ஸ்க்ரோல் பண்ணி தானே ஆகணும்.
பொதிகை ஓடுது.
தூர்தர்ஷன் அதுதான் பார்க்கணும், நீங்க அதுக்கு மேல பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ஆ இல்லைன்னா அவர் படத்தையே திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்காரு.
திரும்ப திரும்ப அவரே பார்த்துட்டு இருப்பாரு அந்த மாதிரி.
அதுதான் பண்றான்.
எவ்வளவு கொடுமை அது.
ஆமா, அப்படிதான் ஓடிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த திருச்சி மாவட்ட செயலாளர் ஒருத்தர் 10 கோடி வாங்கி நியமிச்சிருக்காங்க. 10 கோடி,
10 எப்பா 10 கோடியா?
மூணு தலைமுறை போடலாம். அப்படி அது போன 2 வாரத்துக்கு முன்னாடி திருவள்ளூர் மாவட்டத்துல இதே மாதிரி பணம் பணமா வாங்கி மாவட்ட செயலாளர் நியமிச்சாங்க.
ஆமா ஆமா, எங்க ஏரியால இருந்தா வந்தாங்க அவங்க எல்லாம்.
ஆமா, அது ஒண்ணு.
ஏன் மாப்பிள? ஏய் நான் வேற இந்த கட்சியில ஏதாவது பதவி கிதவி வாங்கி ஆரம்பத்துல உழைச்சிட்டு இருக்கேன்டா நானு. ஏதாவது வாங்கி பெரிய ஆளா இல்லைன்னு பார்த்தா இவனுக்கு எங்கடா
வாங்கி எல்லாம் பெரிய ஆள் ஆக முடியும், கொடுத்துதான் பெரிய ஆள் ஆகணும்.
ஐயா நீ
ஏ
அந்த நம்பிக்கை வேற இருக்கா உனக்கு? போப்பா.
சரி,
ஏ ஏ
ஏய்
அது இருக்கட்டும். இந்த ஆதவ் இருக்கிறாருல, ஏதோ கன்னியாகுமரியில ஏதோ பேசினாராமே.
ஆமா, ஒட்டுமொத்த காங்கிரஸ் நிர்வாகி நம்ம பக்கம் இருக்காங்க.
என்ன என்ன
கேவலத்தோட உச்சம் அது. இவங்க பாட்டுக்கு கேட்காமலே காங்கிரஸ் எம்எல்ஏ எம்பி பேரை போட்டு விட்டாங்க பத்திரிகையில. அவங்க பார்த்துட்டு, ஏய் எங்கிட்ட எப்பயா கேட்டீங்க, ஆச்சரிய குறிகளா தற்கூரிகளா, எங்களை கேட்காம எதுக்கியா போட்டீங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, யாரும் போக கூடாதுன்ட்டாங்க. அசிங்கமா போச்சு.
ஆ
வேற வழி இல்லாம வேலுச்சாமியை கூட்டு விட்டாங்க.
இவருக்கு வேற வேலை இல்லை மாப்பிள. ஏதாவது பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அது இல்லைன்னு சொல்லிட்டு.
அசிங்கப்படுறதான் வேலையே.
இந்த
அசிங்கப்படுறதா வேற.
அப்ப கூட்டு வச்சு வச்சுக்கிட்டாங்க.
வாழ்ந்து கெட்டவன மூளையே இல்லப்பா.
ஆ
ஏய் இதெல்லாம் விட்றா, இப்ப நம்ம கட்சி உள்ள இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னா அதை வந்து மீட்டெடுக்க போறது நம்ம தளபதி தான், புரியுதா?
ஆ ஆமா ஆமா,
அது ஓகே,
தளபதி மட்டும்தான் நம்மளை வந்து நம்ம இதெல்லாம் சரி பண்ண முடியும். தளபதி வெளியே வரணும். தளபதி வந்தாதான் கட்சியை காப்பாற்றணுமா தமிழ்நாட்டை காப்பாற்றணுமா?
தளபதியை காப்பாத்தணும்.
ஃபர்ஸ்ட் தளபதியை தான் காப்பாத்தணும்.
தளபதி இல்லடா, இல்ல இல்ல இல்ல, கட்சியை காப்பாத்துவோம் ஃபர்ஸ்ட்.
ஏ தளபதியை காப்பாத்தணும்.
தளபதி வந்தா தானே கட்சியை காப்பாத்த முடியும்.
தமிழ்நாட்டை காப்பாத்துவோமா, அப்புறமா கட்சியை, அப்புறமா தளபதி.
இப்ப தளபதியை நீ யார்கிட்ட இருந்து காப்பாத்துவ?
ஆமா ஆமா
நம்ம டைம் தான்.
தமிழ்நாட்டை நீ யார்கிட்ட இருந்து காப்பாத்துவ?
ஆமா,
அது
அதுவும் நம்ம கிட்ட இருந்தா
யார்கிட்ட தெரியல, யார்கிட்ட இருந்து
தெரியல, அது தெரியல, அது தெரியல.
கட்சியை யார்கிட்ட இருந்து காப்பாத்துவீங்க?
கட்சி?
புசிட்டு இருந்து
ஜானு ஆதோ
ஜான்ட்ட இருந்து. ஏய் நிர்மல் RSS காரரு,
ஆதவ் இருந்து இல்ல மாப்பிள்ள, வேற யாரு?
சிபிஐ இது
சிடிஆரா?
பிஜேபியா?
அனிருத் கிட்ட இருந்து முதல்ல காப்பாத்துங்கப்பா.
இல்ல இல்ல, ஐயோ அத்தை சோனியா அத்தை, ஐயோ யார்கிட்ட இருந்து காப்பாத்து?
இல்லடா, யாருக்கிட்ட இருந்து காப்பாத்துறது கட்சிய?
யார்கிட்டயாவது இருந்து காப்பாத்தணும்டா,
காப்பாத்துவோம்,
ஆமா,
யார்கிட்டயாவது இருந்து காப்பாத்துவோம், அவ்வளவுதான்.
சரி காப்பாத்து.
காப்பாத்துறோம்.
லயோலா மணி தான் காரணம்னு நினைக்கிறேன்.
இல்ல மாப்பிள்ள,
ரமேஷ் இருக்கும்
இல்ல புச்சட்னி.
ராஜி.
ராஜ்மோகன். ஏன்னா எல்லாத்துலயும் பார்ஷாலிட்டி ஜாதி பாக்குறாரு, மேடையிலேயே மைக்க பேச விடாம
ஆமா,
மாப்பிள்ள ஃபெலிக்ஸ்ரா,
ஏய் சிவப்பு கோட்டையன்,
கரெக்டா பிடிச்ச. சரி
ஃபெலிக்ஸ்
சிவப்பு கோட்டை தான்.
யாரோ ஒருத்தர் இவங்க எல்லாத்தையும் இந்த கட்சியை காப்பாத்துருவாரு. விஜய் வருவார்டா, விஜய் முதல்ல நம்ம காப்பாத்துறோம், விஜய் கட்சியை காப்பாத்துவார்.
வருவாரா? ஆ ஆமா,
அப்ப தமிழ்நாட்டை
தெரியல மாப்பிள்ள. அதுக்கு நிறைய பேர் இருக்காங்கடா, பாத்துப்பாங்கடா.
அப்படி பட்டுப்பாமா?
அப்படி பாத்துப்பாங்கடா, அவங்க
ஆமா.
சரி, அப்ப இந்த எலெக்ஷன்ல நம்ம தளபதியை நம்ம காப்பாத்துவோம், ஒரு கட்சியை காப்பாத்துவாரு.
காப்பாத்துவாரு. அடுத்த எலெக்ஷன்ல இதே மாதிரியே சொல்லிக்கிட்டே இருப்போம், யாரா காப்பாத்திக்கிட்டே இருப்போம்.
அப்படி வச்சுப்போம்.
தமிழ்நாடு ஏன் காப்பாத்தணும்? தமிழ்நாடு நல்லா தானே இருக்கு.
ஏ தமிழ்நாட்டை காப்பாத்தணும்னா முதல்ல விஜய் வெளில வராம தடுக்கணும்டா.
ஏய், தமிழ்நாடே நல்லா தான் இருக்குது. அவர் எது காப்பாத்தணும்? அதுக்கு
ஏ சும்மானா காப்பாத்துவோம்டா, படத்துல எல்லாம் சும்மா காப்பாத்துற ஹீரோயினா.
காப்பாத்துவோம்டா.
நம்மளே தள்ளி விட்டு நம்மளே காப்பாத்தலாமா?
ஆ அப்படி காப்பாத்துவோம்.
அப்படி பண்ணுவோம், அப்படி பண்ணுவோம். சரி, இது இதுதான் நம்மளுக்கு பாத்துக்குவோம்.
ஆமா, இதான்
சரியா?
சரி சரி,
இப்ப போயிட்டு ஆளுக்கு ஒரு நான் ரீல் எடுக்க டைம் ஆயிடுச்சு,
ஆமா
நான் ரீல்ஸ் போட போறேன்.
நான் போறேன்.
சரி.
ஆமா ஆமா.
ஆ.